Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இந்த தினத்திலும் ஆதியாகம புஸ்தகம் அதிகாரங்கள் 17 முதல் 20ஆம் அதிகாரங்களில் உள்ள வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமை தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. 17வது அதிகாரத்திலே விருத்த சேதனம் என்னும் உடன்படிக்கை ஏற்படுத்தப்படுகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆபிரகாம் 99 வயதான போது சாராய் குழந்தைகளை பெற்றெடுத்த வயதை தாண்டி பல வருடங்கள் கடந்து இனிமே இஸ்மவேல் பிறந்து 13 ஆண்டுகள் கடந்த பின் தேவன் ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் செய்து 24 வருடங்கள் கழிந்த பின் தேவன் ஆபிரகாமுக்கு ஒரு செய்தியுடன் ஒரு கோரிக்கையுடன் தரிசனமாவதை நாம் இங்கே பார்க்க முடியும். தேவன் தம்மை சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று இங்கே அறிமுகப்படுத்துகிறார். எபிரேய மொழியிலே எல்ஷடாய் என்று சொல்லுவார்கள். அதன் பொருள் தேவன் எல்லாவற்றையும் செய்து முடிக்க முடியும், அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் சர்வ வல்லவராக இருக்கிறபடியினால் அவர் தம்முடைய வாக்குத்தத்தங்களை அவர் எப்படியும் நிறைவேற்றி முடிப்பார். கர்த்தர் வல்லமை உடையவர். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், அவர் தாமே ஆபிரகாமோடு உடன்படிக்கை செய்து கொள்கிறார். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக.
நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்று சொல்லி அங்கே விருத்த சேதனம் உடன்படிக்கை சொல்கிறதை குறித்து பார்க்கிறோம். அந்த பிரசாதம் மகிமை உண்டு. உங்கள் நுனித்தோலின் மாம்சத்தை விருத்த சேதனமான கடவீர்கள், அது எனக்கும் உங்களுக்கும் உள்ள உடன்படிக்கை அடையாளமாய் இருக்கும். உங்களில் தலைமுறை தலைமுறையாக பிறக்கும் ஆண் பிள்ளைகள் எல்லாம் 8ஆம் நாளிலே விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் தாமே அந்த காரியத்தை ஒழுங்கு பண்ணுகிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டு நாட்களிலும் நமது இருதயத்திலே ஆண்டவர் விருத்த சேதனம் வைத்து ஆண்டு விடுத்து இருதயத்திலே வேண்டாத காரியங்கள் எல்லாவற்றையும் அகற்றி ஆண்டவர் சமூகத்திலே இருதயம் பரிசுத்தமாய் காணப்பட வேண்டும். கர்த்தர் மகிமை உண்டாவது. அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். 18வது அதிகாரத்திலே ஆண்டவர் தூதர்களோடு சந்திக்கிறதை நாம் பார்க்க முடியும். ஆபிரகாமை அங்கே மம்ரேயின் சமூகத்திலே தரிசனமானார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. கண்களை ஏறெடுத்து பார்க்கும் பொழுது பகலின் உஷ்ணமான வேளையிலே 3 புருஷர்கள் அவனுக்கு எதிரே நின்றார்கள். அதிலே ஒருவர் தேவன் மனுஷ ரூபத்திலே வெளிப்பட்டார். மற்ற இருவரும் மனுஷ ரூபத்தில் வந்து தேவ தூதர்களாக. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், அங்கு வந்த அவர்களுக்கு ஆபிரகாம் போய் அங்கே அவர்களை உபசரித்து அவர்களுக்கு விருந்து பண்ணுகிறதை குறித்தும் நாம் இங்கே பார்க்கிறோம். தொடர்ந்து அவர்கள் சோதோமின் கோமை நோக்கி போகும்போது ஆபிரகாம் சோதோமுக்காக வேண்டுதல் செய்கிற காரியத்தை திறப்பில் வாசலில் நின்று அங்கே அந்த பட்டணத்தை அழிக்காதபடிக்கு பரிந்துரைத்து அங்கே ஆண்டவர் சமூகத்தில் விண்ணப்பத்தை வைக்கிறார். ஆம், துன்மார்க்கரோடி நீதிமானையும் சங்கரிப்பது உமக்கு தூரமாக இருப்பதாக, நீதிமானையும் துன்மார்க்கரையும் சமமாய் நடப்பிப்பது தூரமாக இருப்பதாக, சர்வலோக நியாயாதிபதி நீதி செய்யாமல் இருப்பீரோ என்று சொல்லி அங்கே நீதிமான்கள் நிமித்தம் அந்த பட்டணம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதாக அங்கே எத்தனை நீதிமான்கள் இருக்கிறார்கள்? 50, 45, 40, 30, 10 அன்று சொன்ன 10 நீதிமான்கள் இருந்தாலும் அதை அழிப்பதில்லை. கிருத்தபிரசாத் மகிமை உண்டாக. ஆனால் அங்கு அந்த நீதிமான்களோட அங்கே இல்லை. அது அந்த நகரங்கள் அழிவுக்கு நேராய் சென்றது. அதுதான் 19வது அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். அந்த தூதர்கள் லோத்துவின் வீட்டுக்கு வந்து லோத்துவையும் குடும்பத்தாரையும் காக்கும்படியாக, தப்பிக்கும்படியாக அவங்க வந்து அவர்களை தப்பிக்க செய்கிற காரியத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். பிரசாத் மகிமை உண்டாக. அதில் அந்த சோதோம் கொமோரா முற்றிலுமாய் அங்கு அழிக்கப்படுகிறது. வானத்திலிருந்து வருகிற அக்னியினால் அதெல்லாம் சுட்டரிக்கப்படுகிறது. துன்மார்க்கர் எல்லோரும் அழிக்கப்படுகிறார்கள். லோத்தின் மனைவி அங்கே திரும்பி பார்த்து உப்புத்தூணாக மாறு காரியத்தையும் குறித்து பார்க்கிறோம். ஆண்டவர் தாமே தப்பிக்க வழி செய்கிறார். ஆனால் திரும்பி பார்க்காமல் போக என்று சொன்னால் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் லோத்து மனைவி திரும்பி பார்த்தாள். ஓடி போகும்போது திரும்பி பார்க்கக்கூடாது என்று சொல்லி கட்டளை கொடுக்கப்பட்டது. ஆனால் கட்டளை மீறினபடியினால் அங்கே லோத்தின் மனைவியுடைய பரிதாபமான முடிவை நாம் பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டிலும் லூக்கா 17ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தில் இயேசு கிறிஸ்துவானவர் லோத்துவின் மனைவியை நினைத்துக் கொள்ளுங்கள் என்று எச்சரிக்கிறார். உலக காரியங்களிலே உலக காரியம் நாம் திரும்பி பார்க்கக்கூடாது. நமக்கு முன்பதாக இருக்கிற உன்னதமான ராஜ்யத்தின் காரியங்களையே மனதில் கொண்டு நாம் முன்னேறி செல்ல வேண்டும். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து 20 அதிகாரத்திலே அங்கே ஆபிரகாம் தென்தேசத்திற்கு போய் தங்கி அங்கே அபிமெலேக்கு கையில் பிடிபட்டு ஆண்டவர் விடுவிக்கிற காரியத்தை குறித்து பாருங்கள். அபிமெலேக்கு வந்து ஆபிரகாமோடு உடன்படிக்கை செய்து கொள்கிறான். தேவன் தாமே இந்த காரியங்களை ஆசீர்வதிக்க நம்மோடு கர்த்தர் இருப்பாராக, மகிமைப்படுத்துவாராக. பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென், ஆமென்.